ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழக முதல்வர் தொடங்கி வைத்த தமிழ் புதல்வன் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்குறாங்க, அப்புறம் கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த திட்டத்துக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும். ஸோ அதுக்காக தான் பார்க்குறோம், சரிங்களா? இப்போது 2022ஆம் ஆண்டு அரசு பள்ளிகளில் படித்தவங்க வந்து, அதாவது 6 முதல் 12 வரை அரசு பள்ளிகளில் படித்த மாணாக்கர்கள் வந்து உயர்கல்வி படிக்கணும். அதற்காக பார்த்தீங்கன்னா புதுமைபெண் திட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்திருப்பாங்களா 6 to 12, அவங்களுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நிறைய பேர் இந்த டீட்டெயில் கேட்குறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பணம் வந்து ஆக்சுவலாக இந்த பணம் அக்கௌண்ட்டில் எப்படி போடுறாங்கன்னா, ஆதார் சீடிங் அடிப்படையில் தான் இப்போ நிறைய பேமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் சீடிங் பண்ணுறதுக்காக இப்போ நிறைய என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி வந்து நம்ம பேங்க்கில் ஆதார் சீடிங் பண்ணி கொடுத்தா போதும் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னென்னா எல்லா இதுக்குமே பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு கடைசியாக வந்து சீடிங் ஆகுது போஸ்ட் ஆஃபீஸில் தான். ஸோ இதுதான் ஆதார் சீடிங். இந்த அக்கௌண்ட்டில் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி பணம் வரப்போகுது. இருந்தாலும் இங்கே வந்து அவங்க கேட்டதுக்காக என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு நீங்களே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அப்புறம் உங்கள் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. இருந்தாலும் நீங்கள் லேட்டஸ்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்களா போஸ்ட் ஆஃபீஸில், அந்த பேங்க் பாஸ்புக் வச்சுக்கோங்க. ஃபைனலாக எங்கே படிச்சிங்களோ அந்த டிசி வச்சுக்கோங்க. டிசி இல்லாத பட்சத்தில் லாஸ்ட் டைம் நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்க கரண்ட்டில் படிச்சுட்டு இருக்க ஸ்கூல் ஐடி கார்டு வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்மார்ட் கார்டு, இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இருக்காது. கட்டாயம் வந்து இது வந்து இன்னும் அப்ளிகேஷன் வந்து அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகலை. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதுக்காக அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து சம்மந்தப்பட்ட ஸ்கூல்லேயே தான் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. சப்போஸ் ஆன்லைனில் இசேவை மையத்தில் வந்துன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் பயன்பட்டு தெரிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.